நம்ம ஊர் போலீஸு ராஜமௌலியை விட பயங்கரமாக யோசிக்கிறாங்கன்னு வைங்களேன். ராஜமௌலி படத்தில் என்ன நடக்கும்? ஒரு ஈ அவனை கொன்னவனை பழி வாங்கும். ஆனால் நம்மூர் போலீஸு ஒரு மட்டக்கு வேலை போயிட்டு எறும்பு கொன்னுருச்சுப்பான்ட்டாங்க. அப்படி தான் சார் சொல்கிறாங்க. எறும்பு கடிச்சதுனால உடம்புலேருந்து ரத்தம் கொத்த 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 கொத்தன்னு ஊற்றுது. அதான அவதார் எறும்பா? அவ்வளோ பெரிய எறும்பு எங்கேயாவது யாராவது பார்த்துருக்கீங்க? தேனியில் ஒரு பையன் ஹாஸ்டலில் தங்கி படிச்சிருக்கான், இன்ஜினியரிங் காலேஜ் பையன். ஒரு அரியர் எக்ஸாம் எழுதுறதுக்காக போயிருக்கான்னு வைங்களேன். போனவன் போன பிப்ரவரி 14 லவ்வர்ஸ் டே அன்னைக்கு ஆள் என்ன ஆனான்னு தெரில. என்னடா இங்கே தானடா இருந்தான், எங்கடா போயிருப்பான் அப்படின்னு யோசித்து பார்த்து வார்டனு பயங்கரமாக அலசி தேடி பார்த்ததுல ஆள் டாய்லெட்டில் பொணமாக கிடந்திருக்கான். டாய்லெட்டில், அந்த ஹாஸ்டல் டாய்லெட் இருக்கு இல்லையா, அதில் அங்கே அவன் உடம்புல இரத்த காயங்கள் ஏகப்பட்டது இருந்திருக்கு, இரத்த போக்கும் இருந்திருக்கு. இது போலீஸ் உடனே ஏரியாவுக்கு போயிட்டு ஆளை தூக்கி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி போலீஸ் கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னா, இந்த பையனோட சாவில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அந்த சாவு யாரோ அவனை அடித்து கொன்னுட்டதாக நீங்கள் நினைக்க வேண்டாம், அப்படிலாம் எதுவும் நடக்கலை. அவனுக்கு ஏதோ ஒரு வலிப்பு மாதிரி வந்திருக்கு. அந்த வலிப்பு மாதிரி வந்ததில் அவன் விழுந்து அடிபட்டு உடம்பெல்லாம் பயங்கரமாக வந்து இரத்தப்போக்கு ஏற்பட்டு அதனால தான் அவன் செத்து போயிட்டான், எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு போலீஸ் சொல்லுது. ஆனால் பெற்றவங்க, பிள்ளைய பெற்றவங்க என்ன சொல்கிறாங்க, ஐயா என் பையன் உடம்புல காயம், முழுசாக காயம், கழுத்தில், காதில், அது இல்லாமல் வந்து கீழே அந்த ஆசன வாய் இருக்கு இல்லையா, அதில் ரத்தம் உறைஞ்சு கிடக்கு, உறைஞ்சு கிடக்கு, உள்ளுக்குள்ளே ரத்தம் உறைஞ்சு கிடக்கு, நாங்கள் பார்த்தோம். இந்த சாவு ஒரு நேச்சுரல் டெத்து இல்லை, இது வேறு என்னமோ நடந்திருக்கு, எங்ககிட்ட எவனும் சொல்ல மாட்டேன்றான். இது அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டு. ஆனால் போலீஸு இவங்க புழுகுறாங்க சார். அதாவது அந்த பத்து இவங்களுக்கு என்ன தெரியும், இவங்களுக்கு அறிவுன்றது ஏதாச்சும் இருக்குமா? நாங்கள் அறிவியல் பூர்வமாக ஆராய்ஞ்சு என்ன நடந்துச்சு அப்படின்றத சொல்கிறோம். ஆனால் அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு அடம் பிடிச்சா எப்படி? இதுதான் எங்களுக்கு இவங்க சிபிசிஐடி கேட்குறாங்க சார் தேவையில்லாமல் அப்படின்னு சொல்லி போலீஸு அவங்க தரப்பில் விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. ஓ, ஒருத்தர் வலிப்பு ஏற்பட்டு, அங்கே வலிப்பு ஏற்பட்டால் உள்ளுக்குள்ளே அந்த வெட்டும் எல்லாம் பண்ணும், அதனால் வந்து சில பல காயங்கள். ஆனால் கழுத்தில் இதில் எல்லாம் கீர்ன காயம், கீர்ன காயம் இருக்குன்றாங்க.
பின்னாடி அந்த இடத்துல இரத்தப்போக்கு ஏற்படுது. இரத்தப்போக்கு வலிப்பு வந்தால் இரத்தப்போக்கு வருமா? அதாவது எங்கேயாவது இடிச்சுக்கிட்டா, குத்திக்கிட்டா, கீறிக்கிட்டா அதெல்லாம் ரத்தம் வரும், அதெல்லாம் உண்மை. ஆனால் அந்த இடத்துல எப்படி ரத்தம் வரும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு டவுட்டு. ஆனால் போலீஸுக்கு எந்த டவுட்டுமே இல்லை. அவங்க ரொம்ப ஈஸியாக it's a natural death, இது வந்து ஒரு மர்டரோ இல்லை வேறு ஏதோ பிளான்டு இதுவோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அந்த பையன் ரொம்ப நேச்சுரலாகவே உசுறு, அவங்க பாடியை வாங்க மாட்டேன்னு போராட்டம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, அதாவது என்ன நடந்துச்சுன்றதை ஏற்றுக்கவும் முடியல. இப்போ என்னென்னா போலீஸ் சொல்கிறத ஏற்றுக்கவும் முடியலை, அதே நேரத்தில் பெற்றவங்க சொல்கிறத புறக்கணிக்கவும் முடியலை. அவங்க கேட்குறாங்க, என் பையனுக்கு இந்த மாதிரிலாம் ஒன்றுமே நடக்காதுங்க, வாய்ப்பு இல்லை, இவங்க வேறு என்னமோ உள்ளுக்குள்ளே நடந்திருக்கு, ஆனால் எதையுமே சொல்ல. இது கவர்மெண்ட் காலேஜ், இது வரைக்கும் ஸ்கூல் நடந்திருக்கு, கேட்க முடியாத இடங்கள். இப்போ கவர்மெண்ட்டு காலேஜில் ஒரு வயசு பையன் என்ன நடந்துச்சு, ஒரு பையன் ஹாஸ்டலுக்குள்ளே படிக்கிறதுக்காக போனவன், எக்ஸாம் எழுதுறதுக்காக போனவன், கடைசியில் ஆள் பாடியாக திரும்பி வெளியில் வந்திருக்கான். இதில் யார் சொல்கிறத உள்ளுக்குள்ளே நம்புறது, எதுக்கு நம்புறது? அங்கே என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்க, யாரை இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்க, எப்படி இதை எறும்பு கடிச்சிருச்சுன்ட்டாங்க சார். எறும்பு கடிச்சதுனால தான். அப்படி என்ன, அது என்ன 15-20 நாள் கூட்டம் கூட்டமாக வந்து எறும்பு அவனுக்குள்ளே வந்து உட்காந்து அவன் மேலே மொச்சு மம்மியா என்ன அது? கிட்டத்தட்ட அவங்க அப்படி தான் சொல்கிறாங்க. அந்த மம்மி படத்துலலாம் அப்படியே கட்டி முழுசாக கட்டி உள்ளுக்குள்ளே அந்த வண்டை போட்டு வர அந்த மாதிரி எறும்பை யாராச்சும் போட்டு வந்துட்டாங்களா அந்த பாத்ரூம்குள்ளே தெரியல. இவங்க சொல்கிறதான் கேட்கணும். பட் நம்புகிறவங்க நம்புங்க, நம்பாதவங்க விட்டுருங்க. நான் போலீஸ் சொல்கிறத நம்புகிறேன்.